வணக்கம். ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை அவதூறு படுத்தினால் அல்லது அவமானப்படுத்தினால் பணம் கொடுக்கப்படுவதாக சமூக ஊடகங்களில் ஒரு கருத்து வந்து பரவலாக பரவி கொண்டிருக்கிறது. இது பற்றி உங்களுக்கு தெரியுமா? யாருக்கா தெரியுமா? எவ்வளவு காசு கொடுக்கப்படுகிறது? யார் கொடுக்கிறார்கள்? அப்படி ஏதாவது விஷயம் தெரிஞ்சவர்களை தயவு செய்து கருத்து பட்டியல கருத்திடுங்க. ஏன்னு சொன்னால் நான் எங்களுக்கும் ஏதாவது 5-10 உதவி கிடைச்சா கிடைக்கலாமா, கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறேன். யாருக்காவது தெரிந்தவர்கள் இருந்தால் சொல்லுங்கள், யார் கொடுக்குறார்கள் அப்படின்ற விஷயத்தை. சரி, இந்த விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது அண்மை காலங்களாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் மீது அவதூறு பரப்புபவர்களுக்கு பணம் கொடுத்தால் அவருக்கு வந்து கெட்ட மாதிரி அவதூறு பரப்புவதாக சொல்லப்படுகிறது. பணம் கொடுக்கவில்லை என்றால் அவர்கள்தான் அவரை நல்லவர்களாக சித்தரிக்கிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் சமூக ஊடக பரப்பில் இப்போ ஒரு சில நாட்களாக, ஒரு சில தினங்களாக ரெண்டாக போய் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் எதிர்வருகின்ற மாகாண சபை தேர்தலில் போட்டி போடுவதற்கு தன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கின்ற நிலையில் அல்லது அதற்காக அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்கின்ற நிலையில் சமூக ஊடக பரப்பில் அவருக்கான அவதூறுகள் அளவுக்கு அதிகமாக பரப்பப்பட்டது. இது நீங்கள் எல்லாருமே பொது வழியில் பார்த்துருப்பீங்க எவ்வளோ அவதூறு பரப்பப்பட்டதுன்னு சொல்லி. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை அவதூறு பரப்பினால்தான் தங்களுடைய சமூக ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள் நிறைய பேரிடம் சென்றடையும் என்பதற்காக அவருக்கான அவதூறு பரப்புகின்ற வேலைகளில் நிறைய பேர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அது பெரிய பெரிய ஊடகங்களாக இருந்தாலும் சரி, சிறிய வலையொலிகளாக இருந்தாலும் சரி, முகநூல் பதிவாளர்களாக இருந்தாலும் சரி, சமூக ஊடக போராளிகளாக இருந்தாலும் சரி, நிறைய பேர் இப்பொழுது வந்து பார்த்தீங்க சொன்னால் கையில் எடுத்திருக்கின்ற ஆயுதம் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வந்து அவமானப்படுத்துவது. எதிர்வருகின்ற மாகாண சபை தேர்தலில் தான் போட்டியிடுவதற்காக அதாவது இந்த ஐரோப்பிய விஜயத்தை முடித்துக்கொண்டு இலங்கைக்கு சென்று தன்னுடைய பாராளுமன்ற உறுப்புரிமையை ராஜினாமா செய்துவிட்டு அதனை சகோதரி கௌசல்யா அவர்களிடம் கொடுத்துவிட்டு மாகாண சபை தேர்தலுக்கான அடுத்த கட்ட வேலைகளில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தான் ஈடுபட போகிறேன் அப்படி என்று சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்று பகிர்ந்திருந்தார் ஒரு வீடியோ ஒன்றில் என்னென்ன தன்னுடைய கட்ட நடவடிக்கைகள் அல்லது வந்து தான் என்னென்ன நடவடிக்கைகள் வந்து இந்த மாகாண சபை தேர்தலில் வந்தால் செய்வேன் அப்படின்ற விஷயத்தை வந்து குறிப்பாக சொல்லியிருந்தார். அதாவது சுகாதார சபையில் சுகாதார துறையை முன்னேற்றுவது சம்பந்தமாக சொல்லப்பட்டிருந்தது. அது மட்டுமில்லாமல் இந்த ஒவ்வொரு வைத்தியர்களும் வைத்தியத்துறையில் இருந்து கொண்டு எப்படியெல்லாம் பணங்களை கறக்கிறார்கள் அல்லது மக்களுடைய ஏழை மக்களுடைய வயிற்றில் எப்படி அடிக்கிறார்கள், இது பற்றிய முழு விஷயங்களும், அது மட்டுமில்லாமல் ஒரு சில வைத்தியர்களினுடைய தொழிற்சங்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில வைத்தியர்களை மன ரீதியாக தாக்கியமை அல்லது மன ரீதியாக அவர்களை தோற்கடித்தமை, இப்படி மன உள ரீதியாக அவர்களுடைய வலிமையை வந்து இல்லாமல் செஞ்சமை, இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இன்று அவருடைய சமூக வலையொலியில் வந்து பகிர்ந்திருந்த விஷயம் வந்து காணக்கூடிய இருந்தது. தான் மாகாண சபை தேர்தலில் அவர் வந்தால், தான் வந்தால், அர்ச்சுனா ராமநாதன் வந்தால் தான் என்ன விஷயங்கள் மக்களுக்காக செய்வேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லப்பட்டது. ஆனால் இங்கே அடுத்த கட்டம் மாகாண சபை தேர்தலில் வந்து போட்டி போட போகிற நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருமே இதுவரையும் மக்களுக்காக நல்லது செய்தார்களா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் யாருமே இதுவரைக்கும் இல்லை, எந்த கட்சிகளும் இல்லை. இதில் இன்னொரு கதை வந்திருக்கிறது. பாராளுமன்றத்தினுடைய உறுப்புரிமையை ராஜினாமா செய்து அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மாகாண சபை தேர்தலில் போட்டியிடுகின்ற பொழுது அவரோடு போட்டியிடுவதற்காக நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா அவர்களும் வந்து வருவதாக ஒரு கதை சமூக ஊடக பரப்பில் பரவலாக பேசப்படுகிறது. நாங்கள் இது பொறுத்திருந்தான் பார்க்கணும் மாகாண சபையில் யார் யார் போட்டியிட போகிறார்கள் அப்படின்னு சொல்லி. இதில் என்னன்னு சொன்னால் இப்போ இருக்கின்ற தமிழரசு கட்சியினுடைய செயலாளர் என்று சொல்லி பதில் செயலாளராக அவர் செயலாளராக எனக்கு தெரியல, அவர் தான் தலைவராக இருக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ அவர் வந்து தான் அடுத்த மாகாண சபை தேர்தலில் போட்டி போட்டு தான் தான் யாழ்ப்பாணத்தினுடைய முதலமைச்சர் அப்படின்ற ஒரு கனவுல அவர் இருக்கிறார். இந்த இடத்துல ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தனக்கு வாக்கு மக்களித்தால் என்னென்ன விஷயங்களை நான் செய்வேன் அப்படின்ற விஷயத்தை வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பொது வழியில் சொல்லியிருக்கிறார். இப்போ போட்டி நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் மாகாண சபை தேர்தலில் போட்டியிடுகின்ற பட்சத்தில் அளவுக்கு அதிகமான போட்டி நிலைமை அல்லது வந்து களம் சூடாக இருக்கும் அப்படின்றது வந்து எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. வடமாகாணம் என்கின்ற பொழுது கிளிநொச்சி, வவுனியா, மன்னார், அங்கே யாழ்ப்பாணம் இப்படி பெரிய ஒரு தேசத்தை கொண்ட ஒரு மாகாணமாக வரும். இந்த இடங்கள்ல எல்லாம் அவர் தன்னுடைய ஆட்களை ஆளணிகளை திரட்ட வேண்டும். இந்த வடமாகாண சபை தீவில் வந்து அவர் ஆட்சி அமைப்பதாக இருந்தால் கிட்டத்தட்ட 14 பேரா 15 பேருக்கு மேலே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஒரு சில சமூக ஊடக பரப்பில் சமூக ஊடக போராளிகளினுடைய கருத்து கணிப்பின்படி ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து வெல்லுவார் அப்படின்ற ஒரு கருத்து வந்து உறுதியாக நம்பப்படுகிறது. அவர் வெல்கின்ற பொழுது அவர் ஆட்சி அமைப்பாரா இல்லையா அப்படின்றதான் இங்கே கேள்விக்குறி. அவருக்கு 13 உறுப்பினர்களுக்கு மேலே தேவை ஆட்சி அமைப்பதாக இருந்தால் அப்படின்னு சொல்லப்படுறது. அதுவும் குறிப்பிட்ட தேர்தல் வைக்கப்படுகின்ற பட்சத்தில் இந்த தேர்தல் அர்ச்சுனா ராமநாதன் வென்றால் அவரோடு பின்னுக்கு நிற்பவர்கள் எல்லாருமே படித்த மக்கள் அல்லது மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய மக்களாக இருக்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக ராமநாதன் அர்ச்சுனா இதை வந்து களம் காண்பார் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது. ஆனால் இதில் பாராளுமன்ற உறுப்பினர் MP Sridharan ஐயா அவர்கள் ஒரு கதையை சொல்லியிருக்கார். ஒரு ஊடகம் ஒன்றில்.
மாகாண சபை தேர்தல் வைத்தால் என்பிபி அரசாங்கம் மண்ணை கவ்வும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஊடகம் ஒன்றில் வந்து சொல்லியிருக்கிறதை வந்து நான் சமூக ஊடக பரப்பில் காணக்கூடியதாக இருக்குது. ஆனால் இந்த மாகாண சபை தேர்தல் நடக்கின்ற பட்சத்தில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து ஆளுங்கட்சியாக வந்தால் மக்களுக்கான அத்தனை அபிவிருத்தி திட்டங்களுமே வந்து பூரணமாக இடம்பெறும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. தொடர்ச்சியாக எவ்வளவுக்கு எவ்வளவு ஊழல்கள் அற்ற எங்களுடைய வடமாகாணமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு அபிவிருத்திகளும் ஒழுங்காக நடக்கப்படும். எங்கெங்கே ஊழல் நடக்கிறதோ அங்கங்கே எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தோண்டி தோண்டி துருவி என்னென்ன ஊழல்கள் நடக்கிறது, யார் என்ன விஷயங்கள் செய்கிறார்கள், அது அரசாங்க உத்தியோகத்தர்களாக இருந்தாலும் சரி, எந்த பதவி உயர் பதவியில் இருந்தார்களும் சரி, அவர்கள் எல்லாருமே கண்டுபிடிக்கப்பட்டு நிச்சயமாக வெளியில் கொண்டு வரப்படுவார்கள். நாங்கள் ஏற்கனவே இதுக்கு முதல் போட்ட வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அதாவது இந்த மாகாண சபை தேர்தலில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வெண்டா இங்கே நிறைய பேருக்கு வந்து பெரிய பிரச்சனை என்னன்னு சொன்னால் கட்டாயம் தாங்கள் பணியாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. சரி, ராமநாதன் அர்ச்சுனா வந்து எதிர்க்கட்சியாக வந்தால் சரி, அவரால் வந்து சம்டைம் எல்லாமே நாங்கள் ஒரு 50க்கு 50 சில நேரங்களில் வெற்றியும் வரும் தோல்வியும் வரும் அப்படின்னு வச்சு பாப்பமாக இருந்தால் 50% வெற்றி கிடைச்சி அவர் ஆளும் தரப்பாக இருக்கலாம், இல்லாத வந்து எதிர்த்தரப்பாக இருக்கலாம். எதிர்த்தரப்பாக இருக்கின்ற பட்சத்தில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் துருவி துருவி கேட்கின்ற கேள்விகள்லேயே நிறைய பேருக்கு வந்து நித்திரை இல்லாமல் போகும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்று சொன்னால் அவரை பொறுத்தவரையில் வடபகுதியை ஒரு கனவாக வச்சிருக்கார். நான் இதனை இப்படித்தான் மாற்ற வேணும் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு அவருடைய மனசில் வந்து அவ்வளவு எண்ண ஓட்டங்கள் இந்த ஐரோப்பா வந்ததுக்கு பிறகு ஐரோப்பா போல தானும் வந்து எங்களுடைய இந்த நாட்டை அல்லது வந்து எங்களுடைய வடமாகாணத்தை வந்து மாற்ற வேண்டும் அப்படின்றத வந்து முழு மூச்சாக செயற்பட்டு கொண்டிருக்கிறார் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள். நிச்சயமாக இந்த விஷயம் எதிர்வருகின்ற காலங்களில் வந்து நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்காக இப்போ வந்து நிறைய பேர் எதிர்கட்சிகள் அல்லது வந்து எதிர்த்தரப்பாளர்கள் வந்து அவருக்கு வந்து அவதூறு பரப்புவதற்கான காரணம் ஓரளவுக்கு வந்து மக்களுடைய மனசில் அவர் வந்து காலூன்றி நிற்கிறார் அப்படின்றதான் இங்கே பெரிய பிரச்சனை. அதுக்காகத்தான் சில இடங்களில் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட இந்த மரண வீடுகளில் இருந்து களமாடுகிறார்கள், இறங்கி களமாடுகிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். அண்மையில் என்பிபி அரசாங்கம் வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் யாராவது சொல்வதாக இருந்தால், அண்மையில் இளங்குமரன், பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் ஒரு சந்தையில் வந்து சந்தை தொகுதி கட்டடத்தில் மக்களை போய் சந்தையில் வியாபாரிகளை போய் சந்திக்கின்ற பொழுது அந்த சந்தை வியாபாரிகள் அவர்கள் அவரோட முருக நிலைக்கு வந்து எங்களை வைத்து அல்லது இந்த எங்களுடைய தமிழ் மக்களை வைத்து நீங்கள் அரசியல் செய்ய வேண்டாம், தயவு செய்து இங்கிருந்து போயிடுங்க அப்படி என்று சொல்லி சொன்ன விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக இந்த என்பிபி அரசாங்கம் ஒவ்வொரு மக்களுக்காக அநீதி இழைக்கப்பட்ட இடங்கள் ஒவ்வொரு இடமும் வந்து அவர்கள் காலடி வைக்கின்ற பொழுது அங்கே அவர்களுக்கான எதிர்ப்பை வந்து மக்கள் காட்டுகின்ற விஷயம் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை தோற்க வைக்கணும் அப்படி என்று சொல்லி சொன்னால் இந்த யாழ் மாவட்டத்தின் தேர்தல் ஆணைக்குழுவால், தேர்தல் ஆணையாளரால் சில நேரங்கள் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன காரணம்னு சொன்னால், அவர்கள் எல்லாருமே அரசாங்கத்தினுடைய ஒரு அஜெண்டாக்குள்ள வந்து வேலை செய்வார்கள். அவர்கள் வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த மாகாண சபை தேர்தலை வென்று விட்டார் அப்படின்ற பட்சத்தில் அவர்களுக்கு பெரிய தலைவலியாக இருக்கும், ராமநாதன் அர்ச்சுனா வென்று விட்டார் அப்படின்னு சொல்லி. அதை விட இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ இந்த IMF கடனுகள் அல்லது இந்த வெளிநாட்டு உதவிகள், வெளிநாட்டு வரிச்சலுகைகள் இவற்றுகளுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் ஐரோப்பா ஒன்றியத்தினுடைய வரிச்சலுகைகள் இப்படி நிறைய விஷயம் இருக்கிறது. இவற்றுக்கு எல்லாமே வந்து அவர்கள் சொல்கின்ற விஷயங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்குது அப்படின்னு சொல்லி புலம் வெளிநாடுகளுக்கு காட்டினால் மட்டுமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு வந்து வெளிநாட்டு இந்த வரிச்சலுகைகளாக இருக்கலாம், IMF வரிச்சலுகையாக இருக்கலாம், இப்படி இந்த வரிச்சலுகைகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து அவர்கள் நிச்சயமாக தங்களுடைய ஒரு ஆட்சியின் கீழ், ஒரு தலை ஆட்சியின் கீழே தான் இந்த இலங்கை இருக்கிறது அப்படின்றத வந்து காட்ட வேணும். அதுக்காக ஆளும் அரசும் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரை அவ்வளவுக்கு அவ்வளவு போட்டி போடும் அப்படின்றதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர்கள் எவ்வளவுக்கு இறங்கி மக்கள் வாக்களிக்கிறார்களோ இல்லையோ, தங்களுடைய வெற்றியை உறுதிப்படுத்துகின்ற வகையில் அவர்கள் வந்து பயணிப்பதற்கான வாய்ப்புகளும் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. இதையும் வந்து நாங்கள் இங்கே யோசிக்க வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. என்னென்றால், இந்த மாகாண சபை தேர்தலில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் என்கின்ற ஒரு நபர் அல்லது அவரோடு சேர்ந்து இதர உறுப்பினர்கள் நிற்கின்ற பட்சத்தில், நிச்சயமாக அவரோடு படித்தவர்கள் நிற்கின்ற பட்சத்தில் அதில் 100க்கு 100% ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வெல்வதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கிறது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அப்படி தோற்றாலும் ஆட்சி அமைக்க முடியாவிட்டாலும் எதிர்க்கட்சியாக வருவார், அது ஷுவர். அதில் வந்து நாங்கள் உறுதியாக இருக்கலாம். ஆனால் அதை தாண்டி ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கின்ற பொழுதுதான் இங்கே வந்து நாங்கள் பெரிய சவாலை எதிர்நோக்க வேண்டிய ஒரு கடப்பாட்டுக்குள்ள வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வருவார். பார்ப்போம், இந்த மாகாண சபை தேர்தலில் வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வெல்கிறாரா இல்லையா அப்படின்னு நாங்கள் பொறுத்து தான் பார்க்கணும். நாங்கள் எவ்வளவுதான் எதிர்ப்பு கூறல்கள் நாங்கள் கருத்துக்களாக கூறலாம், எதிர்ப்பு கூறல்களை கூறினாலும் அதில் வந்து மக்களினுடைய தீர்ப்பே மகேஷன் தீர்ப்பு அப்படின்னு சொல்லி மக்கள் தீர்ப்பளித்தாலும் இதில் வந்து கள்ளவாக்கள் போட்டு வேறு வழியில் மாற்றுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. நாங்கள் ஏற்கனவே இது வரலாறுகள் எவ்வளவோ இருக்கிறது, எத்தனையோ பேர் மாறி வந்த விஷயங்கள் அப்படி என்று எல்லாமே சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த மாகாண சபை தேர்தலில் யார் வெல்கிறார்கள் இல்லையா அப்படின்றதை தாண்டி மக்கள் தான் இனி முடிவெடுக்க வேண்டும், நாங்கள் யாருக்காக வாக்களிக்க வேண்டும் அப்படின்றது. நான் மீண்டும் ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துகிறேன். ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வந்து அவதூறுபடுத்தினால் பணம் சன்மானம் வழங்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமாக தகவல் தெரிஞ்ச எனக்கு சொல்லுங்கள். நாங்களும் 5-10 உழைப்பதற்கு முயற்சி பண்ணலாம். நன்றி.